வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி ஒரு நீண்ட சுழற்சியாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு சற்று தெற்கே முன்னேறி வந்து மசூலிப்பட்டினம் நெல்லூருக்கும் இடையே தரையேறி வட மேற்காக பயணிக்க வாய்ப்புள்ளது. தெலுங்கானா கோவாவை நோக்கி பயணித்து இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்றடைந்து அரபிக்கடலில் முழுமையாக இறங்காமல் நிலப்பரப்பிலும் அரபிக்கடலிலுமாக வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. சற்று தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து மகாராஷ்டிராவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மகாராஷ்டிரா சென்ற பிறகு மீண்டும் உள் மாநிலங்களை நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் படிப்படியாக மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, மேலும் மத்திய பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திரா, ஒடிசா இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு வரும் நாட்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக மழை அதிகரித்து கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஜூன் 13ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூன் 20ஆம் தேதி முதல் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் சேலம், மேலும் பெரம்பலூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில், மன்னிக்கவும், சேலம், நாமக்கல் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான சாரல் மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மிதமான மழை, கனமழை என்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் முன்னேறி வந்து திருநெல்வேலி மாநகரம் வரை எட்டிப்பிடித்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், சற்று கிழக்கே முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் சுரண்டை, ஆலங்குளம், சங்கரன்கோவில் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதற்கு கிழக்கே முன்னேறி செல்ல வாய்ப்பில்லை. மேலும் இன்று விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம், சிவகாசி, அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதுரை கிழக்கு பகுதி கனமழையாகவும் மேற்கு பகுதி சற்று குறைவான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை, தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் கிழக்கு பகுதி எப்போது வேண்டுமானாலும் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு இன்று எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே இன்று சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை. மேலும் பழனி சுற்று வட்டாரங்கள், மேலும் திண்டுக்கல் மாநகரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் அன்னூர் சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரிக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் மழை தென்மேற்கு பருவமழை லேசான மழை, மிதமான மழை, ஓரிரு நேரங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கும் இன்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டம் வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி, தெற்கு பகுதி ஒதுக்கினாலும் வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாமக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் திருவாரூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் இன்று கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று கனமழை என்பது பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம், மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, மதுராந்தகம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கனமழை என்பது பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கூடுதலான பரப்பு என்பது திருச்சி மாவட்டத்துக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில், அதுவும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதியை பொறுத்தவரை நாளை ஜூன் 12ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை என்பது மேலும் சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை ஒரு பரவலாகவே கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இன்று ஜூன் 11ஆம் தேதி எந்த அளவுக்கு கிடைக்கிறதோ நாளையும் அதே அளவு தான் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாக கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நாளை சற்று குறைவாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் 12ஆம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதிகளுக்கு ஒரு பரவலாகவே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலம், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, திருவாரூர் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அரியலூர், பெரம்பலூருக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக நாளை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதிகளை பொறுத்தவரை தென்காசி கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூன் 12ஆம் தேதி. ஜூன் 13ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து சற்று உள்பகுதி வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 13ஆம் தேதி. ஜூன் 14ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்துவிடும். தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஜூன் 14ஆம் தேதி அதே வேளையில் கணவாய் பகுதிகளுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தூத்துக்குடி வரை மாவட்டம் வரை எட்டி பிடித்த சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி மாவட்டம் முழுவதுமே சாரல் மழையாக தொடர்ந்து விட்டு விட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டம் வரை எட்டி பிடித்து தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வேலூர் மாவட்டம், மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 14ஆம் தேதி. ஜூன் 15, 16 தேதிகளிலும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை அதிகரித்த வண்ணமாக இருக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கு வரை முன்னேறி வந்து டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதால் மேற்கே செல்ல செல்ல படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்த வண்ணமாக இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் அதற்கு முன்னதாக முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வரும் ஒரு 4 நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 16ஆம் தேதியிலிருந்து சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும். உள் மாவட்டங்கள் வரை சென்று மழை கிடைத்து கொண்டிருக்கிற வேளையில் சற்று முன்னேறி சென்று, அதாவது கணவாய் பகுதிகளுக்கு மட்டும் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும். அதே வேளையில் கோயம்புத்தூருக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 16, 17 தேதிகள். ஜூன் 18, 19 தேதிகள் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருந்தாலும் ஜூன் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வளிமண்டல சுழற்சி வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வு இமயமலை ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஜூன் 20ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது காற்று பகுதி தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 20ஆம் தேதிக்கு பிறகு. ஜூன் 25ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் வங்கக்கடலில் ஒரு தீவிரமான நிகழ்வு வர இருக்கிறது. மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 25ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து தமிழகத்தில் வானிலை மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். இதே வேளையில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று பெரும்பாலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை கணவாய் பகுதிகளிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களை பொறுத்தவரை வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு அரபிக்கடல் சென்று சற்று தீவிரமடையும் என்பதால் வருகிற நாட்களில் அரபிக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வருகிற நாட்கள் சற்று சவாலாக இருந்தாலும் வரும் ஜூன் 17ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.